வணக்கம் வாடிக்கையாளர் மக்களே, இது நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தை. நான் உங்கள் RDS Rajadurai. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகான பேக்கிலியரான பேசஸில் உள்ள 3 BHK வீடு, ஒரு ரெண்டல் வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நம்ம சேனலில். வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ அழகான பெரிய ஒரு இனோவா காரு, டாட்டா எல்லா மாடல் காரும் நம்ம நிறுத்துகிற மாதிரியான நமக்கு ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 14க்கு 12ங்கிற சைஸில் நமக்கு கார் பார்க்கிங் இருக்குது. வாடகை வராங்க நம்ம வாடிக்கையாளர் யார் இருந்தாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் நமக்கு வாடிக்கையாளர் ஆளுங்களே டெனண்ட் குடியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள வீடை நம்ம பார்க்க போகிறோம். வீட்டோட இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் டோர்ல இருக்கோம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா அழகான டீ கூட்ல நமக்கு ஒரு டோர் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருந்து மெயின் டோரை எடுத்தோடனே ஒரு சின்னதாக ஒரு நமக்கு ஒரு ரிசப்ஷன் ஹால் மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் டோரே இங்கே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யாரோ வீட்டில் விருந்தாடி வரும்போதோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு ரிசப்ஷனாக சின்னதாக ஒரு ரிசப்ஷன் சேர் கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம் இல்லை, ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பெட்ரூம் பார்ப்போம் வாங்க. இது அழகான ஒரு சின்ன அழகான பெட்ரூம் ரூம். இது பார்த்தீங்கன்னா இந்த பீரோ ப்ரொவிஷனோட உள்ளது நமக்கு. நம்ம ட்ரெஸ் வச்சுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்டு வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் CKP avenue. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் 1849 ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இப்போ ஹாலில் அழகான ஒரு ஷோகேஸ் பார்க்குறீங்க. அடுத்து ஒரு நம்ம ஒரு பார்த்தீங்கன்னா அது நார்மலான ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரூம்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பீரோ ப்ரொவிஷன் உண்டு. அது இல்லாமல் மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு சீலிங் லாஃப்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டோரோட நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹால்லே நம்ம ஹால்லே இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் நமக்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா 3 BHK சொன்னா இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா இது மூணாவது பெட்ரூமு. அழகான ஒரு ஃபேசஸ்ல உள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்ம வீட்டோட கிச்சன் பார்க்க போறோம். கிச்சன் பாத்தீங்கன்னா நமக்கு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீட்டோட கிச்சனை தான் நம்ம பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு ஹோல்ஸ் பண்ணியிருக்காங்க, கேஸ் ஹோல்ஸ். அது இல்லாம பாத்தீங்கன்னா நமக்கு சிங்க் இருக்கு. பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு தேவையான ஸ்டோர் மெட்டீரியல்ஸ் நம்ம இதுல யூஸ் பண்ணிக்கலாம். இங்க ஒரு சின்ன ப்ரொவிஷன் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இப்ப கடைசியா வந்திருக்கோம். இப்ப பாத்ரூம் ஏரியாவுக்கு வந்துருவோம். இப்ப பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் போடுறதுக்கான ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ் வாஷ்க்கோ இல்ல ஹேண்ட் வாஷ்க்கோ நமக்கு பாத்தீங்கன்னா இங்க ஒரு நமக்கு ஹேண்ட் சிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீட்டோட பாத்ரூம் வந்துரும். பாத்ரூம் பாத்தீங்கன்னா நமக்கு பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன்ல தான் பண்ணியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நமக்கு செகண்டரி பாத்ரூம். நமக்கு பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ரெண்டுமே பாத்தீங்கன்னா நார்மலா தான் இருக்கும், காமன்ல தான் இருக்கு. சரிங்களா, எதுவுமே கிடையாது.
வாடிக்கையாளர் இவ்வளோ நேரம் பார்த்த நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூமில் இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா ஏசி ப்ரொவிஷன் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் மீட்டர், இண்டிவிஜுவல் டேங்க் அது எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட உள்ள இந்த வீடு எங்கே இருக்குன்னா நம்ம திருச்சி KK நகரில் உள்ள LIC colony Perumal கோயிலுக்கு பக்கத்தில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ரெண்டல் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா வரும். அட்வான்ஸ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 6 மாதம் ரெண்டல் அமௌண்ட்டை அட்வான்ஸாக நம்ம கொடுக்குறோம். இந்த வீடு வேணும்னா உங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.